கிருஷ்ணர் வந்து ஒரு முறை ஒரு அரக்கனை கொல்றதுக்காக போகிறார். அந்த அரக்கனை துரத்திட்டு போகும்போது நல்ல பெரும் சண்டைக்கு பிறகு அரக்கனால் தாக்கு பிடிக்க முடியல. அப்போ ஓடுறான், ரொம்ப வேகமாக ஓடுறான். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடைசியில் அவன் என்ன பண்ணுறான்னா ஒரு பூசணிக்காயில் போய் ஒளிஞ்சிக்கிறான். அப்போ அன்று வந்து அமாவாசை. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா, அவன் பூசணிக்காயில் ஒளிந்திருக்கிறது தெரிஞ்ச உடனே அந்த காயை கொண்டு வந்து உடைக்கிறார். உடைச்ச உடனே அந்த பூசணிக்காயில் இருக்கக்கூடிய அந்த அரக்கன் வந்து இறந்து போகிறான். அப்போ கெட்டது ஒழிவதற்காக உடைக்கப்பட்ட ஒரு நிகழ்வாக அது எடுத்துக்கொள்ளப்பட்டு, குறிப்பாக அமாவாசையில் அந்த அரக்கனை கொன்ற ஒரு நிகழ்வாக இருந்ததுனால அதன் பிறகு கலாச்சாரமாகவே நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சோம்னா, அந்த அரக்கனுடைய நிறம் இரத்த நிறமாக வர வேண்டும் அப்படிங்கிறதுனால பூசணிக்காயை கட் பண்ணி அதுக்குள்ளே வந்து நம்ம குங்குமத்தை போட்டு நன்றாக கலந்து அதை மூடி நம்ம வீட்டை சுற்றி, பொருட்களை சுற்றி, வாகனங்களை சுற்றி அந்த பூசணிக்காவை நம்ம உடைக்கிறோம். இதுதான் வந்து இந்த பூசணிக்காவை அமாவாசையில் உடைப்பதற்கான ஒரு தாத்பரியம்னு சொல்லலாம். நான் இதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. பூசணிக்காய் வந்து நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட அணுக்களை வந்து நீக்கக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய, இன்றைக்கு தாந்திரீகம்னு சொல்லக்கூடிய முறையில் மிகப்பெரிய அளவு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாக இருக்கிறத பார்க்கும். எங்கெல்லாம் உங்களுக்கு கெட்ட சக்தி போகணுமோ, எந்த இடத்துலலாம் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகணுமோ, குறிப்பாக பைரவர் வழிபாடு, வாராகி வழிபாடு, இந்த கோவில்கள்லாம் நீங்கள் போனீங்கன்னா பூசணிக்காவை கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய சதையை எடுத்துட்டு அதில் வந்து எண்ணெய் போட்டு திரி போட்டு விளக்கேற்றக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகக்கூடிய ஒரு பூஜைங்கிறது நம்ம கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை.